ஜப்பானிய அரசாங்கம் குறிப்பிட்ட திறன் கொண்ட ஊழியர்கள் மற்றும் புதிய பயிற்சியாளர்கள் எனும் இருவேறு முறைகளின் கீழ் ஒன்று தசம் இரண்டு மூன்று மில்லியனுக்கும் அதிகமான வெளிநாட்டு ஊழியர்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகி வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதிக்குள் சுமார் பன்னிரண்டு லட்சத்து முப்பத்தோராயிரத்து தொள்ளாயிரம் ஊழியர்களை உள்வாங்குவதற்கான திட்டத்தை ஜப்பானிய அரசாங்க நிபுணர் குழுவொன்று சமர்ப்பித்துள்ளது. தற்போது நடைமுறையிலுள்ள குறிப்பிட்ட திறன் கொண்ட ஊழியர்கள் திட்டத்தின் கீழ் பத்தொன்பது துறைக்காக எட்டு லட்சத்து ஐயாயிரத்து எழுநூறு பேர் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளனர். இதில் தொழிற்சாலைகள், உணவு உற்பத்தி மற்றும் தாதியர் சேவை போன்ற துறைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய முறையின் கீழ் வெளிநாட்டவர்களுக்கு மூன்று வருட கால முழுமையான பயிற்சி வழங்கப்படவுள்ளது. அத்துடன் இதனூடாக பதினேழு துறைகளுக்காக நான்கு லட்சத்தி இருபத்தாறாயிரத்து இருநூறு பேர் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர்.